உலகம் முழுவதும் பரவி இருக்கின்ற புலம்பெயர்ந்த ஈழத்தமிழர்கள் இருதயம் நிறைய சோகங்களை சுமந்து கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன். விடுதலை புலிகளின் ஈடு இணையற்ற தலைவர் pirapaharan அவர்கள் உயிருடன் இருக்கிறாரா அல்லது மறைந்து விட்டாரா என்பது ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறது. ஆனால் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் pirapaharan அவர்கள் உயிருடன் தான் இருப்பார் என்கின்ற பெருநம்பிக்கையில் தங்களுடைய கனவுகளை சிதைந்து விடாமல் பார்த்து கொண்டிருப்பதையும் நான் உணர்கிறேன். இன்று நம்முடைய கண்முன்னால் இருக்கக்கூடிய பிரச்சனைகளைத்தான் நாம் சிந்தையில் நிறுத்தி சீர்தூக்கி பார்க்க வேண்டும். pirapaharan அவர்கள் இருக்கிறார் என்கிற உணர்வோடு உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் தங்களுடைய செயலை சோர்வின்றி தொடர வேண்டும். மனிதனாக பிறந்த யாருக்கும் மரணம் உண்டு. நாம் அனைவரும் அழிவே இல்லாதவர்கள் என்று சொல்வதற்கு இல்லை. எனவே ஒரு நாள் சாவை சந்திக்க வேண்டிய நிர்பந்தத்தோடு தான் நாம் இந்த மண்ணில் ஜனிக்கிறோம். எவ்வளவு மகா வீரனாக இருந்தாலும் மரணம் என்கின்ற ஒன்றை தவிர்த்துவிட முடியாது. எனவே pirapaharan அவர்கள் இருக்கிறார் என்கின்ற உணர்வோடு நாம் இருப்பது என்றாலும் சரி, pirapaharan இல்லை என்கிற ஒரு சூழல் உருவெடுத்து விட்டாலும் சரி, தமிழ் eelam என்கிற தாகம் தணியாமல் இருக்க வேண்டும். தமிழ் eelam என்கிற தாகம் தணியாமல் இருக்க வேண்டும் என்றால் இனி எதை நோக்கி நாம் நடப்பது என்கிற கேள்வி நமக்குள்ளே எழுவது தவிர்க்க முடியாதது.
இன்றைக்கு இந்தியாவிலே இருக்கக்கூடிய மத்திய அரசு வகுத்து வைத்திருக்கிற வெளிவிவகார கொள்கையின்படி இலங்கையை இரண்டாக பிரிப்பதற்கு அவர்கள் தயாராக இல்லை. ஈழத் தமிழர்களுடைய கனவை நிறைவேற்றுவதற்கு எந்த வகையிலும் அவர்கள் உதவியாக இருக்க விரும்பவில்லை. அவர்கள் இலங்கை ஒன்றாக இருப்பதுதான் இந்திய நலனுக்கு உகந்தது என்று சிந்திக்கிறார்கள். அதனால் இலங்கையை யார் ஆள்வதாக இருந்தாலும் அந்த ஆளுகின்ற அரசுக்கு பின்னாலே இருந்து தங்களுடைய உதவிகளை மறைமுகமாக தருவதற்கு அவர்கள் தயங்குவது கிடையாது. ராஜபக்சேவினுடைய அரசுக்கு, ராஜபக்சேவினுடைய இராணுவத்துக்கு india உதவியாக இருந்தது என்பது மறுக்க முடியாத, மறைக்க முடியாத வரலாற்று உண்மை. இன்றைக்கு இலங்கையின் வடக்கிலும் கிழக்கிலும் பரவி இருக்கக்கூடிய வரலாற்று ரீதியாக உரிமை பெற்ற அந்த ஈழ மண்ணில் தமிழ் இனம் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்படுவதற்கான முயற்சிகளை இலங்கை அரசு முன்னெடுத்த பொழுது அதற்கு பின்னாலே இருந்து சகல உதவிகளையும் இந்திய அரசு செய்திருக்கிறது என்பது சரித்திர உண்மை. எனவே இந்த உண்மையை மனதிலே வைத்துக்கொண்டுதான் நாம் அடுத்த நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். இன்றைக்கு india என்ன நினைக்கிறது, உலக நாடுகள் என்ன நினைக்கின்றன என்பதை முதலில் நாம் அறிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் நம்முடைய உத்திகளை வகுத்து கொள்வதுதான் நமக்கு எல்லா வகையிலும் நலம் பயக்கும். விடுதலை புலிகளும் பிரபாகரனும் கிடைக்கக்கூடிய உரிமைகள் கூட ஈழத்தமிழர்களுக்கு கிடைக்காதபடி முட்டுக்கட்டைகளாக இருந்தார்கள் என்றுதான் திரும்ப திரும்ப இந்திய மண்ணில் சொல்லப்படுகிற வாசகம். ராஜீவ்காந்தி ஜெயவர்தனே ஒப்பந்தம் 1980களில் நிறைவேறியிருந்தால் கடந்த 20 ஆண்டு காலத்தில் வடக்கிலும் கிழக்கிலும் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் சிங்களர்களுக்கு இணையாக எல்லா உரிமைகளையும் பெற்றிருப்பார்கள். இவ்வளவு பெரிய சீரழிவை தமிழினம் அங்கே சந்தித்திருக்க வேண்டிய அவசியம் நேர்ந்திருக்காது. லட்சக்கணக்கான மக்கள் உயிரை இழந்திருக்க வேண்டிய ஒரு சூழலும் வந்திருக்காது என்று அவர்கள் கிளிப்பிள்ளை சொல்வதைப் போலவே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது விடுதலை புலிகள் இல்லை என்று இலங்கை அரசு சொல்லிவிட்டது. விடுதலை புலிகளை முற்றாக அழித்து விட்டோம் என்று ஆணவத்தோடு அது அறிவித்திருக்கிறது. விடுதலை புலிகளினுடைய பேராண்மை மிக்க தலைவர் pirapaharan அவர்களையும் நாங்கள் கொன்றுவிட்டோம், அவருடைய உடலை எரித்து சாம்பலாக்கி கடலிலே நாங்கள் கலந்து விட்டோம் என்று அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நிலையில் விடுதலை புலிகள் அறவே ஒழிக்கப்பட்டு விட்டார்கள், pirapaharan கொல்லப்பட்டு விட்டார் என்பதை இந்திய அரசு நம்புமானால் இந்திய அரசு என்ன செய்ய வேண்டும் என்று கருதியதோ அதை செய்தாக வேண்டும். இலங்கையினுடைய இறையாண்மைக்கு உட்பட்டு சிங்களர்களுக்கு இணையான சம உரிமைகளையும் வாய்ப்புகளையும் ஈழத் தமிழர்கள் பெறுவதற்கான முன்முயற்சிகளை நாங்கள் எடுப்போம் என்றுதான் இந்திய அரசு இன்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நமக்குள்ளே சில கேள்விகள் எழுகின்றன. இப்பொழுது pirapaharan இல்லை என்றே வைத்துக் கொள்வோம். விடுதலை புலிகள் முற்றாக அழிக்கப்பட்டதாகவும் நாம் நினைந்து கொள்வோம். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இந்திய அரசும் சர்வதேச நாடுகளும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய அழுத்தத்திலும் நிர்பந்தத்திலும் ராஜபக்சே அரசு வளைந்து கொடுத்து தமிழர்களுக்கு உரிய தீர்வை தருமா என்கிற கேள்விக்கு பதில் தேடுகிற நிலையில் நாம் இருக்கிறோம். முதலில் என்னுடைய சந்தேகம், அரசமைப்பு சட்டம் என்று ஒன்று இருக்கிறதே, அந்த இலங்கையின் அரசமைப்பு சட்டம் மாற்றப்படாத வரையில் தமிழர்களுக்கு சிங்களர்களுக்கு சமமான உரிமைகள் வருவதற்கான சாத்தியமே இல்லை. இதை முதலில் இந்திய அரசும் மற்ற சர்வதேச நாடுகளும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய விருப்பம். இன்றைக்கு இருக்கக்கூடிய இலங்கை அரசினுடைய அரசமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டுத்தான் ஒரு அரசியல் தீர்வை உருவாக்கியாக வேண்டும் என்று சொல்கிறார்களே, இந்த இலங்கை அரசினுடைய அரசமைப்பு சட்டம் மிக தெளிவாக சொல்கிறது, சிங்களம்தான் அங்கே இலங்கையின் ஆட்சி மொழி என்று. சிங்களத்தோடு தமிழும் ஆட்சி மொழியாக இருப்பதற்கான வாய்ப்புகளும் வசதிகளும் உருவாக்கப்படுவதற்கான சூழல் வந்து சேர்ந்த நிலையில் அது வெற்றிகரமாக அமல்படுத்த முடியாமல் விடுதலை புலிகளால் தடுக்கப்பட்டது என்று இவர்கள் சொல்கிறார்கள். சரி, இனி வருங்காலத்தில் அரசமைப்பு சட்டத்தில் சிங்களமும் தமிழும் சம அந்தஸ்தோடு ஆட்சி மொழிகளாக இருப்பதற்கான வாய்ப்பு உருவாக்கப்படுமா? இதுதான் ஒரு கேள்வி. சிங்கப்பூரில் இன்றைக்கு எடுத்துக்கொண்டால் சிங்கப்பூர் ஒரு சின்னஞ்சிறிய தீவு. அந்த சிங்கப்பூரில் மலாயர்கள் இருக்கிறார்கள், சீனர்கள் இருக்கிறார்கள், தமிழர்கள் இருக்கிறார்கள். எனவே மூன்று இனங்களும் அங்கே இருக்கின்றன. மூன்று இனங்களும் பேசுகின்ற மூன்று மொழிகளும் அங்கே ஆட்சி மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்றன. சிங்கப்பூரில் ஆட்சி மொழிகளாக மலாய் இருக்கிறது, சீனம் இருக்கிறது, tamil இருக்கிறது. அதே போன்று இந்த இலங்கையில் இரண்டு இனங்கள், ஒரு பக்கம் சிங்களர்கள், இன்னொரு பக்கம் தமிழர்கள். முஸ்லிம்கள் இருந்தாலும் அவர்களும் tamil பேசக்கூடிய முஸ்லிம்கள் தான். எனவே பரவலாக பேசப்படுகிற மொழி இரண்டு தான், ஒன்று சிங்களம், இன்னொன்று tamil. எனவே இரண்டு இனங்களினுடைய தாய்மொழியாகிய சிங்களமும் தமிழும் சம அந்தஸ்தையும் வாய்ப்பையும் பெறுகிறார் போல் சட்ட வடிவம் வந்து சேருமா?
இலங்கை முழுவதும் இருக்கக்கூடிய அரசு நிர்வாகத்தில் சிங்களத்திற்கு இணையாக தமிழும் பயன்படுத்தப்படுமா? தமிழர்கள் தமிழை கொண்டே அரசு நிர்வாகங்களில் உரிய இடங்களை அடைய முடியுமா? அரசினுடைய உயர் பதவிகளை அடைவதற்கு அவர்களுக்கு சிங்களம் தெரியவில்லை என்பது தடையாக இருந்தால் அந்த தடை தகர்க்கப்படுமா? ஒரு சிங்களனுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான சாத்திய கூறுகளும் அரசு பதவிகளை அடைவது, இராணுவத்தில் சேருவது, போலீசில் அங்கம் வகிப்பது என்று எடுத்துக்கொண்டால் எல்லா வகையிலும் ஒரு சிங்களன்